இன்றைய மன்னா சங்கீதம் 18:32 வசனம். சங்கீதம் 18:32. என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. கர்த்தர் என்ன செய்கிறார் என்பதை குறித்து தாவீது எழுதுகிறார். கர்த்தர் தாவீதின் பாதைகளை செவ்வைப்படுத்தினாராம். அது மாத்திரமல்ல, தாவீதை பலப்படுத்தினாராம். இந்த ரெண்டு ஆசீர்வாதமும் நமக்கு தேவையா இருக்கிறது. நம்முடைய பாதைகள் செவ்வையானதாய் மாற வேண்டும். அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்து செல்கிற பாதை கரடு முரடாய், கோணலும் மாறுபாடுமானதாக இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். தாவீது இங்க எழுதுகிறார், என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. தேவன் ஒருவர் மாத்திரம்தான் என் வழியை செவ்வைப்படுத்த முடியும். சில நேரங்களிலே நாமே நம்முடைய வழியை செவ்வைப்படுத்த முடியாது. வேறு யாரும் வந்து நம்முடைய வழியை செவ்வைப்படுத்த முடியாது. தேவன் ஒருவர் மாத்திரமே செய்ய முடியும். அதை உங்களுக்கு கர்த்தர் செய்ய விரும்புகிறார். உங்களுடைய வழிகள் கரடு முரடா இருக்கிறதா? களைப்படைய செய்கிறதா? உங்களுடைய வழிகளிலே பயங்கள் நிறைந்திருக்கிறதா? இன்னைக்கு ஆண்டவர் அதை செவ்வைப்படுத்த விரும்புகிறார். உங்களை பலத்தால் இடைக்கட்ட விரும்புகிறார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனாலே எல்லாம் கூடும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் பாதைகளை நீர் செவ்வைப்படுத்துவீராக. கரடு முரடாய் இருக்கிறது, கடினமாய் இருக்கிறது, கோணலாக இருக்கிறது. யார் இதை செவ்வைப்படுத்த முடியும்? நீர் ஒருவர் தான் பண்ண முடியும். ஆண்டவரே, நீர் மனமிறங்கி எங்களுடைய பாதைகளை செவ்வையாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகளை பலத்தால் இடை கட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.